ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Vinolaradja சமையலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி எங்கள் ஊரில் சூரியன் வந்து உதயமாயிட்டார் பாருங்க. ஆனால் வெளியில் கை வைக்கும் போதே அப்படியே குளிர்து. இங்கே ஹாலிடே முடிஞ்சு பிள்ளைங்கெல்லாம் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டாங்க. அதனால் வீடும் கொஞ்சம் அமைதியாக இருக்குது. அந்த சமயத்தில் க்ளீனிங் ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இது ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், இந்த மிஷின் எப்படி சுத்தம் பண்ணுதுன்னு சொல்லி. இது வந்து இந்த மாதிரி கணப்பை சோபா செட்டு, இதே சோபா செட்டு துணியில் வாங்கியிருக்கோம்ல, அந்த மாதிரி இதெல்லாம் எடுக்கிறதுக்கு அந்த தூசி வந்து அதில் அப்படியே தங்கிடும். அது என்ன தான் நீங்கள் துணி வச்சு சுத்தம் பண்ணாலும் போகாது. அப்போ நம்ம இந்த மாதிரி மிஷின் வச்சு தொடச்சி எடுக்கும்போது இது வந்து வாடகைக்கு எடுத்தும் செய்யலாம். அது வாடகைக்கு எடுக்கும்போது ரொம்ப விலை. அதுக்கு நம்மளே சொந்தமாக வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா காரு கீரு எல்லாமே நம்ம இதில் க்ளீன் பண்ணிக்கலாம், பளிச்சுன்னு போயிடும். நம்ம வாங்கும் போதே கொஞ்சம் நல்ல குவாலிட்டியாக நல்ல பிராண்டடாக பார்த்து வாங்கிட்டோம் அப்படின்னா இது எப்படியும் ஒரு 10 வருஷத்துக்கு அப்படியே இருக்கும். நம்ம மெயின்டெனன்ஸ் பண்ணுறதை பொறுத்து தான் இருக்குது. இப்போ இதுதான் நான் எப்படி சுத்தம் பண்ணுறேன்னு உங்களுக்கு காட்ட போகிறேன். ஏற்கனவே இது சுத்தம் பண்ணிட்டேன். ஆனால் இது நல்ல வெயில் வெளிச்சமாக இருக்கிற சமயமாக நம்ம செஞ்சோன்னா காஞ்சிடும். எப்படியும் ஒரு நாள் காய விடணும். அந்த தண்ணி லேசாக அதில் அடித்து தான் நம்ம அதை சுத்தம் பண்ணுறோம். பாருங்க, இதை நான் சுத்தம் பண்ணினது. இது தண்ணி போட்டு லேசாக ஊற வச்சுருக்கேன். இது சுத்தம் பண்ணாதது. இப்போ நான் எப்படி சுத்தம் பண்ணுறேன்னு காட்டுறேன் பாருங்கள். இது சுத்தம் பண்ணும்போது நான் பேச முடியாது, ஏன்னா ரொம்ப சத்தம். இது க்ளீன் பண்ணும்போது நம்ம காதில் அந்த ஏதாச்சும் காஸ்க்கு மாதிரி வச்சுக்கணும், இல்லைன்னா காது செவிடா போயிடும் இது ரெகுலராக வேலை செஞ்சால். இப்போ நான் சுத்தம் எப்படி சுத்தம் பண்ணுறேன்றதை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது பாருங்கள், இது சின்னதாக ப்ரெஷ்ஷு கொடுத்துருக்காங்க அப்படி தேய்க்கிற மாதிரி. இது தண்ணி, இந்த ரெண்டு ஓட்டை இருக்குது பாருங்கள், இது தண்ணி. இது இப்படி அழுத்தினோம்னா தண்ணி வரும். தவறு இப்படி அழுத்துறா. நான் இன்னும் இது ஆன் பண்ணாதான் அந்த தண்ணி வரும் அதுலேருந்து. அப்போ காட்டுறேன் உங்களுக்கு. இது தண்ணி வர்றதுக்கு இதை வச்சு நம்ம அப்படியே தேய்க்கணும். நான் தேய்க்கும் போது இது கிட்ட காட்டுறேன் பாருங்கள், அந்த உட்காந்துருக்க அந்த கணப்பை அந்த சோபா செட்லேருந்து எவ்வளோ அழுக்கு வருங்கிறது. இப்போ ஸ்டார்ட் பண்ணுறேன்.
க்ளீனிங் ஒர்க்கு முடிஞ்சிருச்சு பாருங்கள். ஆனால் வேலை சரியாக நல்ல ஒர்த்தான மிஷின் தான், 100% ஓகே சொல்லலாம். இதில் என்ன ஒரே ஒரு சின்ன ஒரு கஷ்டம் அப்படின்னா, எது செய்கிறதா இருந்தாலும் அழுத்தி செஞ்சு எடுக்க வேண்டியதாக இருக்குது. ஆம்பளைங்க ஓகே, நல்லா அழுத்தி செஞ்சு எடுக்கலாம். நம்மளால் அவ்வளோ சீக்கிரம் எடுக்க முடியல. என்னோடய கை பாருங்கள் எப்படி எப்படி செவந்து போச்சு. அழுத்தி எடுக்கணும் அந்த அழுக்குங்களை. ஏன்னா ஒரு வேளை பெற்ற நான் மொதல் தடவை செய்கிறதுனால அழுத்தி எடுக்கிறதுனால வந்துருச்சா என்னன்னு தெரில. ரெகுலராக நம்ம ஒரு 3 மாதத்துக்கு ஒரு செய்யும் போது இவ்வளோ அழுக்கு சேர வாய்ப்பு இல்லை.
அழுக்குன்னா நம்ம உட்காந்து எந்திரிக்கிற அழுக்கு தான். அதுவே வந்து உங்களுக்கு அவ்வளோ ஒரு தூசி, அது தூசியோடு இருக்கிறதுனால உங்களுக்கு அப்படி இருக்குது. பாருங்கள், இப்போ எப்படி நல்லா பளிச்சுன்னு இருக்குது. நம்ம தூசியும் நல்லா வந்துடுது. நம்ம என்ன தான் துணி கொண்டு தொடச்சாலும் இந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக நம்ம மிஷின் செய்கிற அளவுக்கு நம்மளால் செய்ய முடியாது. ஆனால் அந்த மிஷினை வந்து நம்ம ஆப்ரேட் பண்ணுற விதம் தான் இருக்குது. நல்லா சுத்தமாக நம்ம அழுத்தி நம்ம செய்யணும். பளிச்சுன்னு ஆயிடுச்சு, பார்க்கும்போதே அழகாக இருக்குது. இப்போ இதோடைய அழுக்கு எவ்வளோ வந்திருக்குன்னு காட்டுறேன் பாருங்க. ஆனால் இது சுத்தம் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான், ஈஸியான மெத்தட். பாருங்கள், சும்மா அப்படியே ஈஸியாக அப்படியே எடுக்கலாம். ஓகே பார்த்தீங்களா, இவ்வளோ தண்ணி அழுக்கு. நம்ம இது என்ன தான் நம்ம துணி தொட்டு தொடச்சாலும் அந்த துணியில் இருக்கிற ஸ்மெல்லு அதில் வரும். இந்த பாருங்கள் எவ்வளோ அழுக்கு இதில் இருக்குது பாருங்கள். கடைசியாக நம்ம தண்ணியும் ரொம்ப வேஸ்ட்டு பண்ணல, நம்ம ரொம்ப தண்ணி அடித்தோம் கழுவலை, அதில் கொஞ்சம் தண்ணி அடித்து நம்ம அழுத்தி எடுக்கிறத பொறுத்து தான் இருக்குது. ஆனால் எனக்கு கொஞ்சம் கைவலி, அதனால் எனக்கு செய்கிறது கொஞ்சம் டஃப்பாக இருந்துச்சு. மற்றவங்களுக்கு செய்கிறவங்களுக்கு இந்த கைவலி ப்ராப்ளம் இல்லாதவங்க செய்யலாம், தாராளமாக செய்யலாம். இந்த பக்கம் வந்து இது வந்து சோப்பு தண்ணி, அதுக்குன்னு உள்ள சோப்பு தான். நம்ம ஜாமான் கழுவுற சோப்பெல்லாம் போட்டுறக்கூடாது, இதுக்குன்னு இருக்குது பாருங்க. அதுக்குன்னு உள்ள அந்த தண்ணி வச்சு தான் அதை துடைக்கணும். ஆனால் நான் 2 தடவை தண்ணி மாற்றினேன் அடித்து அடித்து கழுவுனதுனால. நான் இந்த நாற்காலி எல்லாமே சுத்தம் பண்ணேன் பாருங்க. இதுவும் எல்லாமே லெதர் தான். உங்களுக்கு கையால் தொடச்சோம் அப்படின்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு சுத்தமாக வராது. அந்த மிஷின் வாங்கினது எங்கள் வீட்டில் எங்களுக்கு இது அதிகமாக பயன்படும். பாருங்கள், முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் ஒரு சின்ன தூசி கூட இல்லை பாருங்கள். இந்த பின்னாடி லெதர் மாதிரி இருக்குது இல்லையா, இதையும் அந்த தண்ணி தொட்டு அந்த ப்ரெஷ்ஷு வச்சு தொடச்சி எடுத்துடலாம். ஆனால் என்ன, இது உடனே உட்காரக்கூடாது, கொஞ்ச நேரம் காய வைக்கணும். ஒரு 2 நாள் 3 நாள். வெயிலாக இருந்தால் தூக்கி வெயிலில் போட்டுடலாம். இப்போ இங்கே இந்த வெயில் வந்து காணல் நீர் வெயில் எங்கள் ஊரில். அதனால் இந்த இங்கே உள்ளேயே இந்த சொஃபாஷ் இந்த இதுலேயே இந்த ஹீட்டர்லேயே வச்சு தான் இதை காய வச்சு எடுக்கணும். அதனால் ஒரு 2-3 நாள் அப்படியே விட்டுட்டோம்னா அது அப்படியே காஞ்சிடும். அதுக்கப்புறமா நம்ம உட்கார்றதுக்கு அந்த குஷன் போட்டு உட்கார்ந்துடலாம். இது வந்து உங்களுக்கு அந்த ரவுஷே பண்ணுறதும் ரொம்ப ஈஸி. இங்கே ஃப்ரான்ஸில் உள்ளவங்க எல்லாருக்குமே தெரியும். இங்கே அஸ்பிராத்தர் யூஸ் பண்ணாதவங்களே இருக்க மாட்டாங்க. ஆனால் அதை வந்து சுத்தம் பண்ணி அதை எடுத்து ஸ்டோரில் வைக்கிறதுக்கு படுற கஷ்டம் இருக்கும் பாருங்கள். அந்த நீட்டாக இருக்கும். அதை வச்சு இதை வச்சு ஒவ்வொரு தடவை கதை திறக்கும் போது இடிக்கும். இது எல்லாருக்குமே இது இந்த ஊரில் கஷ்டப்படுறது இது. ஆனால் ஈஸியாக நீங்கள் வந்து கரெக்டாக செஞ்சிங்கன்னா சூப்பராக ரவுஷி பண்ணி அப்படியே வச்சிடலாம். ஒரு சின்னதாக ஒரு சின்ன ஒரு பெட்டி மாதிரி உள்ள தூக்கி வச்சிடலாம் நம்ம. ஆனால் நம்ம கரெக்டாக பொசிஷனாக பார்த்து வைக்கிறது தான். பாருங்க, அழகாக முடிஞ்சிருச்சு, எங்கேயும் வெளியே வராது. அதே மாதிரி இந்த பக்கம் இருக்குது பாருங்களா, இதையும் பாருங்கள் கரெக்டாக. இது எடுக்கும் போது நம்ம இப்படி அழகாக இப்படி எடுத்துட்டோம்னா அழகாக வெளியே வந்துடும். இப்படி இப்படி நீட்டிகிட்டு இருக்காது. அதை அழகாக சுற்றி இந்த சின்ன கிளிப் இருக்குது பாருங்கள், இதை வச்சு இதை மூடிடணும். அவ்வளோதான். இதை சின்னதாக தூக்கிட்டு போகலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடு தான், தாராளமாக வாங்கலாம்.
இன்றைக்கி
Commencez à nettoyer la serpillière.
துடைக்கிறது க்ளீனிங் ஒர்க்கு தான். இந்த மிஷின் போட்டு செஞ்சுட்டேன். இப்போ இந்த மிஷின் வச்சு இப்போ இதை அஸ்பீரை பண்ணிக்கிட்டு சர்ப்பியர் போட்டுக்கிட்டு வந்துடும். நான் எல்லா பிஎஸும் போடலை, இந்த ஹாலும் இந்த சாப்பிட்ற இடம் இதை மட்டும்தான் போட சொல்லி ப்ரோக்ராம் பண்ணியிருக்கேன். அதனால் இதுக்குள்ளேயே அதை சுற்றி சுத்தம் பண்ணிவிட்டு வெளியில் வந்துடும். அது நேற்று வந்து அஸ்பிராத்திரம் மட்டும் போட்டிருந்தேன். அப்போ அந்த சர்ப்பியருக்கு போடுற அந்த துணியை அதை எடுத்து விட்டுட்டு தான் அந்த அஸ்பிராத்தரோட வெளியில் வரும். இப்போ வந்து நான் மாற்றி வந்து அஸ்பிரே பண்ணிக்கிட்டே சர்ப்பியர் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணியிருக்கேன். அப்போ அதனால் அந்த சர்ப்பியர் எடுத்துக்கிட்டு தண்ணி எடுத்துக்கிட்டு இப்போ அப்படியே வெளியில் வந்துடும். தண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கேன், அந்த சத்தம் தான். அதுக்கு அந்த மிஷினுக்கெல்லாம் எவ்வளோ தண்ணி கொள்ளுமோ அந்த தண்ணியை எடுத்துக்கிட்டு வெளியில் வந்துடும். போய் சுத்தம் பண்ணிட்டு வரோம். தண்ணி முடிஞ்சிருச்சுன்னா திருப்பி போய் தண்ணி எடுத்துக்கிட்டு வந்து திருப்பி செய்யும். இப்போ வெளியில் வருது பாருங்க. தண்ணி எடுத்துக்கிச்சு வந்து முதல்ல நின்று பார்க்கும், ஸ்கேன் பண்ணி பார்க்கும், எந்த இடத்துல இருக்கிறோம், என்னென்ன பொருள் அங்கங்கே இருக்குது அப்படின்னு முதல்ல ஸ்கேன் பண்ணிவிட்டு அப்புறமா சுத்தம் பண்ணுறதுக்கு போவோம். இன்றைக்கி வந்து சமையல் வீடியோ கிடையாது. சமையல் வீடியோ கிடையாதுன்னா இன்றைக்கி சமையல் இல்லைன்னு நினச்சிக்காதீங்க, சமையல் இருக்குது. அதுக்காக ரெகுலராக சமையல் வீடியோ போட்டால் உங்களுக்கும் போர் அடிச்சிடும், எனக்கும் வீடியோ போடுறேன் எனக்கும் ஒரு சுவாரஸ்யம் இருக்காது. அதனால் இன்றைக்கி ஒன்லி க்ளீனிங் ஒர்க்கு தான். அதனால் நேற்றே கொஞ்சம் சாப்பாடெலாம் கொஞ்சம் ஹெவியாக செஞ்சு வச்சுட்டேன். அதனால் இன்றைக்கி 2 நாள் வந்து க்ளீனிங் ஒர்க்கு தான். நான் எப்போதுமே 7 நாளில் 3 நாள் சமையலுக்கு, 4 நாள் சமையலுக்கு ஒதுக்குவேன். இந்த 2 நாள் வந்து க்ளீனிங் ஒர்க்கு அதெல்லாமே வாரத்திலே செஞ்சுடுவேன். திங்கள்லேருந்து வெள்ளிக்குள்ளே முடிச்சிடுவேன். இந்த சனி ஞாயிறு எனக்கு ரெஸ்ட்டு, சும்மா படம் பார்க்குறது, புக்கு படிக்கிறது, வெளியில் போகிறது அப்படின்னு சொல்லி எல்லா வேலையும் நான் அந்த சனி ஞாயிறு செஞ்சுக்கலாம் சனி ஞாயிறு செஞ்சுக்கலான்னு நான் சேர்த்து வைக்க மாட்டேன்.
Lavage terminé.
அப்போ சனி ஞாயிறு வந்து ரெஸ்ட் எடுக்கிறன்றனால நமக்கு இல்லாமையே போயிடும். அப்போ 7 நாளும் ஒர்க் பண்ணுற மாதிரி ஆகிடும். ஒர்க்குக்கு போயிட்டு வந்தாலும் ஒர்க்கோட ஒர்க்காக எல்லா வேலையும் அந்த சமயத்திலே செஞ்சு வச்சுடுவேன். முதல்ல கொஞ்சம் நான் தனியாக செஞ்சுட்டு இருந்தேன், அது கொஞ்சம் எனக்கு சிரமமாக இருந்துச்சு. இப்போ பிள்ளைங்களாம் வளர்ந்ததுனால எல்லாரும் பகுதி வகையாக பிரிச்சுக்கிட்டாங்க வேலைகளை. ஒரு ஒருத்தவங்க ஒன்று ஒன்று செய்வோம். அதனால் இப்போ முன்னை விட எனக்கு 50% வேலை குறைஞ்சிடுச்சு. இருந்தாலும் 50% நான் செய்யணும்னு நினைக்கிறதுன்ற வேலைங்க இருக்கும்.
Démarrez la charge.
அது எல்லாத்தையும் இந்த திங்கள்லேருந்து வெள்ளிக்குள்ளே முடிச்சுப்பேன்.
Commencez à nettoyer la serpillière.
அந்த சனி ஞாயிறு மட்டும் எனக்கே எனக்கான நாள்.
பாருங்கள், வெயில். ஆனால் வெயில் கிடையாது, வரும் ஆனால் வராது. ஆனால் இந்த மழைக்கும் அந்த இந்த இது பனியை பெய்தா வெயில் அடிக்குதா அதுக்கும் இப்படி அப்படியே புல் தலை தலை தலைன்னு இருக்குது பாருங்கள், பார்க்கில் இருக்கிற மாதிரி. இன்னும் ஒரு மார்ச் ஏப்ரலில் வந்து அப்படியே ஜம் ஜம் ஜம்னு அப்படியே நீட்டாக வந்துடும். ஆள் இது வச்சு வெட்டுற மாதிரி ஆகிடும். இதிலே பாருங்கள், இந்த செடி வந்து இந்த ஊரில் நம்ம ஊரில் அரிக்கிற செடின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி உள்ள செடி. இது கை தொட்டோம்னாலே அரிக்கும். இன்றைய வீடியோ அவ்வளோதாங்க. இந்த மேலே பாருங்களா, ஒரு செகண்டுக்கு அப்படியே ஜெட்டு போயிட்டே இருப்பாங்க. இப்படி ஒன்று போவோம், அப்படி ஒன்று போவோம். அதிகமான ஜெட்டு விமானம் இருக்கும். தெரியுதா? இந்த இங்கே ஒன்று வருது பாருங்க, எங்கன்னே தெரில. ஆ, கண்டுபிடிச்சிட்டேன். கிட்ட ஜூம் பண்ணி பார்க்கும்போது தெரிய மாட்டேங்குது. இன்றைக்கி இதுதாங்க இன்றைய வீடியோ இத்தோடு நிறைவடைந்தது. நாளைக்கு முடிந்தால் சமையல் வீடியோவில் சந்திப்போம். இல்லை வேறு ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். எல்லாருக்கும் ஹாப்பி மார்னிங். Bye friends.